உலக மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி கலந்த அன்பு வணக்கங்கள். மகாபாரதத்தில் வந்து பஞ்சபாண்டவர்கள் வந்து சூதாடி தோ தோற்று போய் காட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலையில் அவங்க காட்டுக்கு போகிறாங்க. அப்படி காட்டுக்கு போகும்போது பல வருடங்கள் வந்து அவங்க காட்டில் வாழ வேண்டிய சூழல் ஏற்படுது. அப்போ வந்து ஒரு முறை மார்க்கண்டேய முனிவரை வந்து சந்திக்கிறாங்க. அந்த மார்க்கண்டேய முனிவர் வந்து மிகப்பெரிய ஞானி ப்ளஸ் எல்லாமே தெரிஞ்சவர். அவர்கிட்ட வந்து பல நீதி கதைகள், உபதேசங்கள் போன்ற எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிறாங்க பஞ்சபாண்டவர்கள். அப்படி அவங்க தெரிஞ்சதில் வந்து பழங்காலத்தில் நடந்த kalki அவதாரம் பற்றிய குறிப்புகளையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அது பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது மார்க்கண்டேய முனிவர்கிட்ட வந்து உபசரித்து அவங்களுக்கு வந்து வேண்டியதை சாப்பாடெலாம் கொடுத்து இது பண்ணி அப்புறம் வந்து பஞ்சபாண்டவர்களும் மார்க்கண்டேய முனிவர்களும் பேசிக்கிட்டு இருக்கும்போது மார்க்கண்டேய முனிவர் வந்து பிரம்மா வந்து தற்போது ஐம்பத்தோராவது வயசில் இருக்கிறாரு. அவருடைய இந்த வயது காலத்தில் ஏழாவது மன்வந்திரம், அதாவது ஒரு கல்பத்தில் வந்து பதினாலு மன்வந்திரம் நடக்கும். இப்போ வந்து ஏழாவது மன்வந்திரமான வைவஸ்வத மன்வந்திரம்ன்ற கால சூழல் வந்து நடக்குது. இதில் வந்து இருபத்தேழாவது கலியுகத்தில் நடந்த kalki அவதாரத்தை பற்றி அவர் வந்து பஞ்சபாண்டவர்களுக்கு எடுத்து சொல்கிறாரு. அது கதையை வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு விரிவாக பார்ப்போம். அதில் வந்து என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, விஷ்ணு யசஸ்ன்ற அந்தணர் வந்து ஒரு கிராமத்தில் வந்து கிராம தலைவராக இருக்கிறாரு. அந்த கிராம தலைவராக இருக்கிறவருக்கு மனைவி வந்து சுமதி என்பவங்க வந்து இருக்காங்க. அவங்களுக்கும் அந்த விஷ்ணு யசஸ்ன்றவருக்கும் குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க. அதில் வந்து நாலாவதாக குழந்தையாக kalki வந்து பிறக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த புராண கதையில் சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொல்கிறாரு. இந்த நாலாவது குழந்தையாக பிறந்த kalki வந்து சிறு வயதில் வந்து அவங்க பகுதியில் நீதிகள், கல்விகள் இது எல்லாத்தையுமே வந்து அங்குள்ள குருமார்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறாரு. அப்படி அவர் தெரிஞ்சு வளர்ந்து வரும்போது வாலிப வயது அடையும் போது அவர் வந்து வெளி உலகத்துக்கு வந்து போகக்கூடிய விருப்பம் வந்து அப்பா அம்மாட்ட சொல்லி அனுமதி வாங்கிட்டு வெளி உலகத்தை சுற்றி பார்க்க போகும்போது பல நாடுகளுக்கு செல்கிறாரு. அப்போ அவர் கூட வந்து பேசக்கூடிய ஒரு கிளியை வந்து கொடுத்து விட்றாங்க. அப்படி அந்த கிளியோடு அவர் வந்து இப்போ பல நாடுகளுக்கு வந்து போய் பார்க்கும்போது சிம்ஹலா தேசம் அப்படின்ற ஒரு தீவு பகுதிக்கு போகிறாரு. அங்கே வந்து அந்த சிம்ஹலா தேசத்தை பற்றிய வரலாறை வந்து அந்த கிளி வந்து ஞானக்கிளி, அந்த ஞானக்கிளி வந்து kalki க்கு வந்து இந்த நாட்டுடைய வரலாறை சொல்லுது, அந்த மன்னனுடைய வரலாறை சொல்லுது. அப்போ வந்து அவர் போன காலத்தில் வந்து அந்த நாட்டு மன்னனுடைய மகளான இளவரசி பத்மாவதிக்கு சுயவர நிகழ்ச்சி வந்து நடத்துறதுக்கு எல்லா தேசத்துக்கும் வந்து ஆள் அனுப்பி இப்போ எல்லா தேசத்து இளவரசர்களும் வந்திருக்காங்க அப்படின்றத வந்து அந்த கிளி வந்து kalkiக்கு வந்து சொல்கிறாங்க. அதை தெரிஞ்சு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த நதியில் குளிச்சுட்டு சரி அந்த சுயவரத்தை நம்மளும் போய் பார்ப்போம் அப்படின்ட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது அந்த சுயவர நிகழ்ச்சி மண்டபத்தில் வந்து எல்லா இளவரசர் உட்காந்துருக்குறாங்க. பத்மாவதி வந்து தனக்கு வேண்டிய மணாளனை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை வந்து அவங்களுக்கு இருக்கிறதுனால அவங்க வந்து மாலையை எடுத்துகிட்டு வராங்க. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஆண்மகன் வந்து பத்மாவதியை அடையணும்னு அவங்க பக்கத்தில் வந்தாங்கன்னா அவங்க விருப்பம் இல்லாமல் அவங்க வந்து ஒரு பெண்ணாக மாறிடுவாங்கன்னு சொல்லி சிவபெருமான் வந்து ஏற்கனவே அந்த பத்மாவதிக்கு வந்து வரம் கொடுத்துருப்பாங்க. அதுபடி வந்து தேவர்கள் மற்றும் பல நாட்டு மன்னர்கள்லாம் வந்து உட்காந்துருப்பாங்க. சில பேர் வந்து பத்மாவதிகிட்ட வந்து பக்கத்தில் போய் பேசணும், அவங்கள வந்து கவர் பண்ணணும் அப்படின்னு நினச்சி இது பண்ணும்போது பத்மாவதி வந்து தள்ளி போவாங்க. அப்படி வந்து தள்ளி போகும்போது அந்த ஆண் இளவரசர்களும் வந்து ரொம்ப நெருங்கி வரும்போது அவங்க வந்து பெண் ஆணாக இருக்கவங்க பெண்ணாக மாற உருமாற வேண்டிய சூழல் ஏற்பட்டுரும். இதெல்லாம் பார்த்து சில பேர் பயப்படுவாங்க. kalkiயும் வந்து சுயவர மண்டபத்தில் இருந்ததுனால அவங்கள பார்த்து அந்த பத்மாவதி வந்து இவர் தான் எனக்கு ஏற்ற மணாளன், என்னுடைய வருங்கால கணவராக வந்து வரக்கூடிய தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த சுயவர மண்டபத்தில் மா மாலையை வந்து kalkiக்கு வந்து அணிவிப்பாங்க. அப்படி அணிவிக்கும் போது அவர் வந்து ஆண் இருந்தவர் பெண்ணாக மாற மாட்டார். ஏன்னா பத்மாவதிக்கு சிவபெருமான் கொடுத்த வரம்படி அவர் தான் வந்து கணவராக வந்து வரக்கூடியவர்ன்றதுனால அவருடைய உருவம் வந்து ஆண் உருவம் வந்து பெண் உருவமாக மாறாமல் இருக்கும். ஸோ இந்த நிகழ்வுகள்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அந்த நாட்டு சிம்ஹல தேச மன்னன் வந்து பத்மாவதியை வந்து kalkiக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்ச நாள் அவங்க நாட்டில் வச்சுருந்துட்டு அப்புறம் வந்து பல்வேறு சீர்வரிசையோட kalkiயுடைய சொந்த ஊரான சாம்பாலா நகரத்துக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அங்கே வந்து ரெண்டு பேரும் இல்லற வாழ்க்கையை நடத்தும் போது kalkiக்கும் பத்மாவதிக்கும் வந்து இரண்டு ஆண் குழந்தைகள் வந்து அடுத்தடுத்து பிறக்கிறாங்க. அவங்களும் கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருக்கும்போது kalkiக்கு வந்து பல்வேறு நாட்டு நடக்கிற அநீதிகள், த அதர்ம வழியில் செயல்படுகின்ற மன்னர்கள் பற்றிய செய்திகள்லாம் ஒற்றர்கள் மூலமாக வந்து சேருது. அப்போ வந்து அவர் ஒரு முடிவெடுக்கிறாரு. இனி வந்து உலகம் பூமியில் உள்ள அனைத்து நாட்டுடைய அதர்மவாதிகளை அழித்து அவங்கள வந்து நீதியை நிலைநாட்டுறதுக்கு தர்ம வழியில் செயல்படுற மன்னர்களை வந்து அங்கே நியமித்து பூமியில் உள்ள அத்தனை நாடுலேயும் வந்து தர்மத்தை நிலைநிறுத்தணும் அப்படின்ற முடிவுக்கு வந்து kalki வந்துட்டு அவர் என்ன செய்கிறாரு, திக்விஜயம் சொல்லக்கூடிய படையெடுத்து சென்று செயல்படக்கூடிய அந்த கால முறைப்படி கிளம்ப த ஆயத்தமாகறாரு. அப்போ வந்து அவங்க அம்மா அப்பாட்ட மனைவி குழந்தைகள்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு விடைபெற்று ஒரு பெரும்படையோடு வந்து பூமியை சுற்றி உள்ள பல நாடுகளுக்கு வந்து போகிறாரு. அப்படி போய் அதர்மிகள் எல்லாம் ஒவ்வொருத்தரையாக அழித்து அந்த நாட்டில் இருக்கிற தர்மவான்களை வந்து அரசனாக வந்து நியமித்து தன்னுடைய பிரதிநிதியாக நியமித்து தர்மத்தை நிலைநிறுத்திக்கிட்டே வரும்போது ஒரு தேசத்தில் வந்து இறைபக்தி உள்ள மன்னனாக இருந்தாலும் அவனும் வந்து தன் கீழ் இருக்கிற அரசவை தலைவர்கள் செய்கிற தப்பை வந்து தட்டி கேட்க முடியாமல் அவனும் சில அநீதிகளை செய்யக்கூடிய மன்னனாக இருக்கிறான். அவனுடைய மகள் பேர் வந்து ரமாதேவின்னு பேர். அவங்கள வந்து யுத்த காலத்தில் வந்து அந்த நாட்டு மன்னனை வந்து சந்தித்து சண்டை போடும்போது கொஞ்சம் மூர்ச்சையாகி அதை மயக்க நிலையில் இருக்கிற மாதிரி kalki வந்து தன்னை வந்து காமிக்கும்போது அவரை கைது பண்ணி தன் அரண்மனைக்கு கொண்டு வர அந்த மன்னனுடைய மகளை வந்து பார்த்து ரெண்டு பேரும் காதல் வயப்படுறாங்க. அப்போ வந்து அந்த மன்னனுடைய மகளை வந்து kalki க்கு கட்டி வைக்கிறதுக்கு அந்த மன்னனும் சம்மதிக்க தெரிவித்து kalki க்கும் ரமாதேவிக்கும் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அப்படி திருமணம் செஞ்சு வச்சு சில காலம் வந்து அவங்க அரண்மனையில் வந்து kalki வாழ்கிறாரு. அப்போ வந்து அவங்களுக்கும் வந்து ரெண்டு ஆண் குழந்தைகள் வந்து அடுத்தடுத்து பிறக்கிறாங்க. பிறகு ம மற்ற தேசங்களுக்கும் தான் வந்து நோக்கத்தை வந்து செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு மற்ற நாட்டு தேசத்துக்கும் போய் அங்கே உள்ள அதர்மிவாதிகளை அழித்து தர்மத்தை ஃபாலோ பண்ணுற மன்னர்களை வந்து நியமித்து தன்னுடைய பிரதிநிதியை நியமித்து பூமி முழுவதும் வந்து தர்மத்தின் ஆட்சியை வந்து செ நிறுவுறாரு. அப்படி நிறுவிட்டு மீண்டும் வந்து சம் சம்பாலா தேசத்துக்கு வந்துடுறாரு. அப்படி சாம்பாலா தேசத்துக்கு வந்து அவர் அங்கே வந்து மீண்டும் மக்களுடைய ஆதரவோடு தர்ம ஆட்சியை பண்ணும்போது அவருடைய காலம் முடிய வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து தன்னுடைய இறுதி காலத்தில் பூமியை சுற்றி எல்லாத்தையும் வந்து கண்காணிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசனை வந்து நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூமியில் வந்து ரெண்டு பாகமாக பிரித்து அதில் வந்து ஒரு பாகத்தில் வந்து சந்திரகுல வம்சத்தை சேர்ந்த ஒரு மன்னனையும் இன்னொரு பாகத்தில் வந்து சூரியகுல வம்சத்தை சேர்ந்த இன்னொரு மன்னனையும் வந்து kalki வந்து நியமித்து வைக்கிறாரு. அப்படி நியமிச்சுட்டு அவங்கள வந்து தர்மப்படி செயல்பட வந்து எல்லா நீதி போதனைகள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு அவர் காலம் முடிஞ்ச உடனே அவர் பிராணத்தியாகம் பண்ணிவிட்டு அவர் உயிர் வந்து வைகுந்தம் போயிடுது. இது வந்து இருபத்தேழாவது கலியுகத்தில் kalki அவதாரமாக வந்தவருடைய வரலாறு புராணம் ஆகும். இதை வந்து மக்களுக்கு வந்து விரிவாக வந்து kalki புராணம்ன்ற கதை புத்தகத்திலையும் மார்க்கண்டேய முனிவர்ஸ் வந்து சொன்னபடி வந்திருக்கு. அதை வந்து மக்களும் தெரிஞ்சுக்கலாம். இந்த இருபத்தேழாவது கலியுகத்தில் வந்ததை வந்து குதிரையில் வந்து கத்தி எடுத்துட்டு போய் எல்லா அதர்மிவாதிகளையும் அழிச்சதை தான் நம்ம மக்கள் எல்லாம் நிறைய பேர் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. இதே நிலையில் வந்து அடுத்த கலியுகமான இருபத்தெட்டாவது கலியுகத்தில் வருவாரா அப்படின்னு பார்த்தா தற்போது அந்த இருபத்தெட்டாவது கலியுகம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கலியுகத்தில் குதிரையில் கத்தி எடுத்துக்கிட்டுலாம் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து நவீன யுகமாக வந்து கலியுகம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நவீன யுகத்தில் வந்து kalki உடைய அவதாரம் வந்து எப்படி இருக்கும்ன்றது நம் முன்னோர்களில் வந்து சில பேர்கள் வந்து அதை குறிப்புகளாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட குறிப்புகளில் நமக்கு இதுக்கு முன்னாடி நடந்த வீடியோவில் கூட நான் வந்து கிருஷ்ண அவதாரத்தோடைய இறப்பு சூழல் வந்து kalki அவதாரத்துடைய பிறப்பு சூழலுக்கு ஒத்து போகும்னு சொல்லி குறிப்புகளை நான் சொல்லியிருந்தேன். அதையும் அதுக்கப்புறம் வந்து நாஸ்ட்ரடாமஸ்ன்னு சொல்லக்கூடிய தீர்க்கதரிசியை பற்றி நம்ம வீடியோக்களில் வந்து சில இடங்களில் சொல்லியிருப்பேன். ஆனால் யூடியூப்பில் வந்து பல பேர் வந்து நாஸ்ட்ரடாமஸ் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க, பல புத்தகங்களில் தெரிஞ்சிருப்பீங்க, பல விமர்சகர்கள் மூலமாக தெரிஞ்சிருப்பீங்க, நியூஸ் பேப்பரில் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி நாஸ்ட்ரடாமஸோட தீர்க்கதரிசி ஒருத்தர் வந்து பிரான்ஸ் நாட்டில் பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். ஆயிரத்தி ஐநூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு வரைக்கும் வாழ்ந்த தீர்க்கதரிசி ஆவார். அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு டாக்டராக இருந்தாலும் அவங்க தாத்தா அவங்கெல்லாம் சொல்லி கொடுத்த பல்வேறு கலைகள் மூலமாக அவர் வந்து ஜோதிட கலையிலையும் வல்லுநராக இருந்தார். அவர் வந்து எதிர்கால நிகழ்வுகளை பற்றியெல்லாம் வந்து பேசக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்த ஜோதிடராகவும் திகழ்ந்தார். அப்படிப்பட்ட அந்த தீர்க்கதரிசி தன்னுடைய பிரெஞ்சு மொழியிலேயே வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சுல வந்து ஒரு புத்தகம் தி செஞ்சுரிஸ்ன்ற தலைப்பில் வந்து புத்தகம் போட்டிருக்காரு. அதில் பல்வேறு எதிர்கால வரலாற்று நிகழ்வுகளை பற்றிய குறிப்புகள் வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து எப்படின்னா ஒரு சாப்டர்ன்றதை ஒரு செஞ்சுரின்னுவார். ஏன்னா ஒரு சாப்டரில் வந்து நூறு பாடல்கள் இருக்கும். அந்த ஒவ்வொரு பாடலும் நாலு வரி கொண்டதாக இருக்கும். அப்படி வந்து அந்த நாலு வரி கொண்டதை வந்து பாடலை வந்து quatrain one, quatrain two, quatrain த்ரீன்னு நூறு பாடல் வந்து சொல்லுவார். அதில் ஒவ்வொரு சாப்டருக்கும் பேர் வந்து செஞ்சுரி ஒன், செஞ்சுரி டூ அப்படின்னுவார். அதாவது chapter one, chapter two, chapter த்ரீன்றத மாதிரி சொல்கிறதுக்கு பதிலாக ஒவ்வொரு சாப்டர்லையும் நூறு பாடல் இருக்கிறதுனால century one, century two, century த்ரீன்னு ஒரு செஞ்சுரி பத்து வரைக்கும் சொல்லியிருக்காரு. அப்படி வந்து ஒவ்வொரு செஞ்சுரியும் சொன்னதில் வந்து ஒரு செஞ்சுரி, அதாவது ஒரு சாப்டரில் மட்டும் நாற்பத்தி ரெண்டு பாடல்கள் தான் கொடுத்துருக்கிறாரு, நூறு பாடல் கொடுக்கல. அது வந்து உண்மையிலேயே அவர் அப்படி குறைச்சி கொடுத்தாரா, இல்லை அவர் காலத்துக்கு அப்புறம் வந்தவர்கள் அந்த சாப்டர்னு சொல்லக்கூடிய செஞ்சுரியில் வந்து நூறு பாடல் இருந்ததில் நாற்பத்தி ரெண்டு பாடலை மட்டும் வச்சுட்டு மித்த பாடலை வந்து மறைச்சிட்டாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அது இன்ன வரைக்கும் விடை தெரியாத ஒரு கேள்வியாக தான் இருக்குது. சரி, எது எப்படியோ நாஸ்ட்ரடாமஸ் வந்து பல தீர்க்க தரிசனங்கள் சொன்னதில் பல நிகழ்வுகள் நடந்திருக்குன்னு பல வரலாற்று வல்லுநர்களும் வந்து ஏற்றுக்கிறாங்க, பொதுமக்கள்லேயும் பல பேர் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் சில வந்து நடக்கலை அப்படின்றதையும் விமர்சனமாக வந்து வ வைக்கப்படுது. அப்படிப்பட்ட சூழலில் வந்து நாஸ்ட்ரடாமஸ் வந்து kalki அவதாரத்தை வந்து வேறு பெயரில் வந்து சொல்கிறாரு. அதாவது grand CHYREN அப்படின்ற பேரில் வந்து kalki அவதாரத்தை பற்றி சில பாடல்களில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதை பற்றிய விரிவான விளக்கங்கள்லாம் என்னுடைய அடுத்த வீடியோக்களில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி கோரக்கர்ன்ற சித்தர், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க. அதில் கோரக்கர்ன்ற சித்தர் வந்து தன்னுடைய சந்திரரேகை இரநூறு அப்படின்ற புத்தகத்தில் கில்லு நாமக்காரர்னு ஒருத்தர் வருவார், அவர் தான் உலகாழ்வார் அப்படின்ட்டு kalki அவதாரத்தை பற்றிய குறிப்புகளை வந்து தன்னுடைய ஞான திருஷ்டியில் கண்டதுக்கு ஏற்ற மாதிரி கில்லு நாமக்காரன்ற பேரில் kalki அவதாரத்தை குறிப்பிடுறாரு. இது எல்லாமே வந்து ஒரே நபரை குறிக்கிறதுன்றதான் என்னுடைய ஆராய்ச்சி குறிப்பு. அது பற்றிய பின்வரும் வீடியோவில் நான் வந்து விரிவாக வந்து ஒவ்வொன்றா வந்து நான் விளக்கம் கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து நாஸ்ட்ரடாமஸ் சொன்னதோடைய தீர்க்க தரிசனத்தை வச்சு நாம் அவர் எப்போ வந்து உலக மக்களுக்கு தெரிகிற மாதிரி வந்து வருவாருன்னு பார்க்கும்போது, ஆட்சியாளராக வருவாரா, எப்படி வருவார் அப்படின்னு பார்க்கும்போது, ஆட்சியாளராக தான் வந்து kalki அவதாரம் வந்து கிராண்ட் சைரன்ற பேரில் வந்து நாஸ்ட்ரடாமஸ் சொல்கிறாரு. எப்போ வர்றாரு அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு பேரழிவு போர் வந்து நம்ம பூமியில் நடக்கும். அந்த பேரழிவு போர் நடந்து சில காலத்தில், அதாவது சில மாதங்களில் வந்து அவர் வந்து ஒரு புதிய ஆட்சியாளராக வந்து உருவெடுத்து வருவார். அவர் வந்து பூமி எங்கும் வந்து அமைதியை வந்து நீண்ட காலத்துக்கு நிலைநிறுத்துவார் அப்படின்னு சொல்லி நாஸ்ட்ரடாமஸ் தன்னுடைய தீர்க்க தரிசனத்தில் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது எந்த பாடலில் எந்த இடத்துல அவர் அப்படி சொல்லியிருக்கிறாருன்னு வந்து இந்த வீடியோவில் அந்த குறிப்புகளை வந்து கா நான் விளக்குறேன். அதை வந்து எல்லாரும் கேட்டு பயனடைவோம் அப்படின்னு வந்து உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். என்ன பாடலில் எப்போ வந்து எப்படி சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய சாப்டர் சிக்ஸ், அதாவது செஞ்சுரி சிக்ஸுன்றதில் பாடல் இருபத்தி நாலுன்றதை குவாட்ரைன் டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. இந்த செஞ்சுரி சிக்ஸ் குவாட்ரைன் டுவெண்ட்டி ஃபோர்ன்ற பாடலில் வந்து ஃப்ரெஞ்சு மொழியில் கொடுத்துருக்கிறாரு. அதனுடைய ஆங்கில மொழியாக்கமும் தமிழ் மொழியாக்கத்தையும் நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது Mars and the sceptre himself make a conjunction under Cancer calamitous war அப்படின்னு முதல் இரண்டு வரியில் வந்து சொல்கிறாரு. அடுத்த இரண்டு வரியில் வந்து a little time after newruler originating who cause long time peace on earth அப்படின்னு அடுத்த ரெண்டு வரியில் விளக்கம் கொடுக்குறாரு. இதனுடைய தமிழாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் மற்றும் செங்கோலாக உள்ளவர், அதாவது புதன் கிரக அம்சம் உள்ளவர், செவ்வாய் கிரகமும் புதன் கிரக அம்சம் உள்ளவரும் ஒருங்கிணையும் போது tropicofcancer, அதாவது கடகரை கோட்டுக்கு கீழே உள்ள நாடுகளில் வந்து பேரழிவு போர்ன்றதை தான் கலாமிட்டஸ் வார் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாரு, நடக்கும் அப்படின்றாரு. இந்த பேரழிவு போர் நடந்து சில காலம் கழித்து, அது சில மாதங்கள் கழித்து புதிய ஆட்சியாளராக வருபவர் வந்து உலகெங்கும் நீண்டகால அமைதியை ஏற்படுத்துவார், அதாவது பூமி முழுவதும் நீண்டகால அமைதியை ஏற்படுத்துவார்னு வந்து குறிப்பு சொல்கிறார். சரி, அப்போ வந்து இந்த புதிய ஆட்சியாளர் யாருன்னு வந்து பார்க்கும்போது அவரை தான் வந்து கிராண்ட் சைரன் சொல்லி பல்வேறு பாடல்களில் சொல்லியிருக்காரு. அதில் ஒரு முக்கியமான பாடல் இதே செஞ்சுரி சிக்ஸில், அதாவது சாப்டர் சிக்ஸில் வந்து குவாட்ரன் செவன்டீன்றதில் வந்து மிகவும் சிறப்பித்து சொல்கிறாரு. அதாவது த செஞ்சுரி சிக்ஸ் குவாட்ரன் செவன்ட்டியில் வந்து the chief of the world is grand CHYREN being bigger certainly after unleavened fear increases his sound law even near heaven be greater and strongly happy due to before getting victory அப்படின்னு வந்து ஆங்கில மொழியாக்கத்தில் அவர் சொன்ன பிரெஞ்சு பாடல் வந்து விளக்கத்தை வந்து குறிப்பிடுது. அப்போ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எதுக்கு இந்த பாடலையும் அந்த பாடலையும் சொல்கிறோம் பார்த்தோம்னா, பூமி முழுவதும் நீண்ட கால அமைதியை ஏற்படுத்துவோர்ன்றது சாதாரண மனிதனாக இருக்க முடியாது, சாதாரண ஆட்சியாளராக இருக்க முடியாது. அப்போ அந்த ச பேர் குறிப்பிடாத செஞ்சுரி சிக்ஸ் குவார்டர் டுவெண்ட்டி ஃபோரில் உள்ள அந்த பெரிய பேரரசன் அல்லது பெரிய ஆட்சியாளர்னு சொல்லக்கூடிய நபர் வந்து யாருன்னு அவரே சொல்லியிருக்காரா, நாஸ்டாமஸே சொல்லியிருக்காரான்னு பார்க்கும்போது செஞ்சுரி சிக்ஸ் குவார்டர் செவன்ட்டியில் கிராண்ட் சைரன் தான் வந்து மிகப்பெரிய தலைவராக வருவார், ஆட்சியாளராக வருவாருன்றதை நாஸ்டடாமஸே கூறியிருக்கிறாரு. கிராண்ட் சைரன் வந்து எந்த நாட்டில் இருந்து வர்றாருன்னு சொல்லி நாஸ்டடாமஸே தன்னுடைய பாடலில் வந்து சொல்லியிருக்காரு. கிராண்ட் சைரனுடைய வளர்ச்சியும் அவர் எந்த தேசத்தில் அந்த வளர்ந்து நான் வர்றாருன்றதையும் சொல்லியிருக்காரு. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா, within the islands of five rivers to one cause the growth of grand CHYREN செலின்னு சொல்லி century six quatrain twenty seven, அதாவது சாப்டர் சிக்ஸ் பாடல் இருபத்தி ஏழுன்றதில் சொல்லியிருக்காரு. உலகத்திலேயே வந்து ஐந்து நதிகள் ஒன்றாக இருக்கின்ற பகுதியும் அது வந்து தீவு போன்ற உள்ள மூன்று பகுதியில் வந்து கடலும் உள்ள இது வந்து நம்ம இந்திய தேசம் மட்டும்தான். இந்த இந்திய தேசத்திலிருந்து தான் கிராண்ட் சைரனுடைய வளர்ச்சியும் கிராண்ட் சைரன் வர்றதும் உறுதியாக வந்து நாஸ்டடாமஸ் சொல்கிறாரு என்றதை இதை இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த கிராண்ட் சைரன்றவரை தான் நம்ம இந்து புராணப்படி, இந்திய நாட்டு புராணப்படி, இதிகாசங்கள் படி கல்கி அவதாரம் அப்படின்னு வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த கல்கி அவதாரத்துக்கும் கிராண்ட் சைரனுக்கும் உள்ள ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுமே வந்து புதன் அம்சத்தில் மேலோங்க பெற்று வர்றாங்க. அதாவது புதன் கிரக அம்சம் மேலோங்கி நிற்கும், அதே மாதிரி மற்ற கிரகங்களுடைய பலமும் அவருக்கு இருக்கும். ஆனால் புதன் கிரக அம்சம் வந்து அவருக்கு மேலோங்கி இருக்கும் அப்படின்றது தான் அந்த ஒற்றுமைக்கான ஒரு மைய புள்ளியாக வருது. இந்த செஞ்சுரி சிக்ஸ் குவார்டர் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து சொல்லப்படுகின்ற அந்த செவ்வாய் புதன் இணைவு, அதாவது Mars and the sceptre himself make a conjunction அப்படின்றது வந்து தற்போது இன்றைய தினமான பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெற்று புதன் கிரகம் அவரோடு இணைந்து இந்த பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாட்கள் ஒன்றாக இணைந்து மகர ராசியிலிருந்து செவ்வாய் புதன் இருவருமே கடகராசியான காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார்கள். இது வந்து மகா யுத்தத்தை வந்து பேரழிவு போரை வந்து உருவாக்கக்கூடிய காலச்சூழலாக அமைகிறது.
இந்த அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தற்போது பூமியில் வந்து கடற்கரைக்கு கீழ் உள்ள நாடுகளான பல்வேறு நாடுகள் உள்ளது. அந்த நாடுகளில் த பேரழிவு போர் ஆரம்பிக்கிறதுக்கான அறிகுறியும் இன்றைய காலச்சூழலில் அது தெரிகிறது. அதாவது தாய்வான், இந்தியா, பங்களாதேஷ், செங்கடல் பகுதிகள், ஈரானுக்கும் யுஏஇக்கும் ஓமனுக்கும் Saudi Arabia, Egypt, Libya, Nigeria, வட அமெரிக்கா இது போன்ற பகுதிகளில் அந்த டிராபிக் ஆஃப் கேன்சர்ன்ற கடற்கரை ப கோட்டு பகுதிக்கு கீழ் இத்தனை நாடுகள் வருகிறது. இந்த நாடுகளில் ஏதேனும் ஒரு சில நாடுகளில் முதலில் கலாமிட்டஸ் வார் ஆரம்பிக்கும். இந்த பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் கண்டிப்பாக ஆரம்பிக்கும் என்பதும், இந்த பேரழிவு போர் மூன்றாம் உலக யுத்தத்துக்கான ஆரம்ப புள்ளியாகவும் அமையலாம், அமையும் அப்படி என்று என்னுடைய ஆராய்ச்சியில் தோன்றியது. அதனை வந்து இந்த வீடியோவில் நான் தெரிவித்துள்ளேன். இதனை என்னுடைய தொடர்ச்சியான விரிவாக்கத்தை அடுத்த வீடியோக்களில் நாம் காண்போம். நன்றி.